உங்கள் மகளுக்கும் சேதனனுக்கும் கல்யாணமாமே. பொதுவாக கல்யாணம்னா உங்கள் வீட்டுக்கு நாங்கள் தான் வந்து முயற்சி செய்வோம். ஆனால் இதுதான் ரொம்ப ஸ்பெஷலான கல்யாணமாச்சே. அதான் இந்த கல்யாணம் நடக்கணும்னா எனக்காக ஸ்பெஷலாக முயற்சி செய்யலான்னு கேட்கலாம்னு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னடா மிரட்டுறியா?
ஏன் மேடம் இப்போ நான் என்ன மிரட்டுற மாதிரியா கேட்டேன்? சாதாரணமாக பேசிக்கிறீங்க.
இங்க பாரு, இந்த போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது தமிழ்ச்செல்வி தானே. இந்த வீட்டுக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனையெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு. அத வச்சு உன்னால எங்க வீட்ல எந்த பிரச்சனையும் பண்ண முடியாது. இப்ப நான் உனக்கு பயப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
ஓ அப்படி வரீங்களாக்கோ? அப்ப நான் பண்ணட்டுமா? நேராக உங்கள் வீட்டுக்கு வந்து சேது அண்ணனை பார்த்து, சேது அண்ணே சேது அண்ணே, போலீஸுக்கு போன் பண்ணது உங்க பொண்டாட்டி தமிழ் செல்வி இல்லனே, உங்க அத்தை மக தாமரை தான் என்கிட்ட போனை வாங்கி போலீஸ்கிட்ட பேசினாங்க, வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுங்கன்னு சொன்னாங்க. இத சத்தியமா நான் என் கண்ணால பார்த்தேனேன்னு ஒரே வார்த்தை சொன்னேன்னு வைங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா நீங்க தாராளமா நடத்திக்கோங்க. என்ன நான் சொல்றது? சரி மேடம், நான் வச்சிடுறேன்.
டேய் டேய் ஆறுமுகம், டேய் இருடா.
ஆ ஆ ஆ சொல்லுங்க மேடம், நான் போல இங்கே தான் இருக்கேன், சொல்லுங்க.
எம்புட்டு வேணும்?
அப்படி வாங்க வழிக்கு. நான் எப்படி நைஸா மொய் செய்வீங்களான்னு மரியாதையாக கேட்டேன். சரிடா தம்பி, உனக்கு வைக்காம யார்கிட்ட வைக்க போறேன்னு நீங்களா பார்த்து ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா நான் பேசாமல் வாய் மட்டும் வாங்கிட்டு போயிருப்பேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் என்னையவே மிரட்டுறீங்க பார்த்தீங்களா?
எம்புட்டு வேணும்னு கேட்டேன்.
சேது அண்ணனோட உங்க அம்மாவளுக்கு கல்யாணம் நடக்க போகுது. இந்த நேரத்தில் போய் சாதாரணமாக சின்ன அமௌண்ட்லாம் அசிங்கம்மா. சே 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 ஒரு 1 லட்சம்.
ஒண்ணுக்கு 5 லட்சமா தரேன், வாங்கிட்டு பேசாம அமைதியா போயிடணும்.